DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் மலச்சிக்கல் ஏற்படாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. எனக்கு மலம் ஒழுங்காக போகிறதில்ல. அதுவும் குறிப்பாக 40 வயதை கடந்தவர்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கும், இதய நோய் இருக்கும், மூட்டு வலி இருக்கும், ஆஸ்துமா இருக்கும், ஏன் சரியாக தூக்கம் இருக்காது, உணவு குறைந்த அளவு எடுப்பாங்க, நேரம் தவறி சாப்பிடுவாங்க, நிறைய பேர் உட்கார்ந்த இடத்துலேயே வேலை செஞ்சிட்ருப்பாங்க. இந்த உடற்சூடுனால என்னாகும், மலம் ஒழுங்காக போகாது. உணவில் நிறைய காய்கள், கீரைகள், பழங்களை சேர்க்க மாட்டாங்க. தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்க மாட்டாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டாங்க. அதே போல் இறுக்கமான ஆடைகளை ரெகுலராக போடுவாங்க. இந்த காரணங்களால் மலச்சிக்கல் இன்றைக்கு அதிகமான நபருக்கு இருக்கிறது. குறிப்பாக பள்ளிக்கு போகின்றவர்கள், அதே போல் கல்லூரிக்கு போகின்றவர்கள், வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மலச்சிக்கல் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இதை போக்கணும், எனக்கு மலச்சிக்கலே ஏற்படக்கூடாது, மருந்து இல்லாமல் எளிய வழிமுறைகள் ஏதாவது இருக்கான்னா கண்டிப்பாக இருக்கிறது. நிறைய தண்ணி குடிக்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும். உணவில் 6 சுவை நிறைந்த உணவுகளை, ஒரு கீரை, ஒரு காய், ஒரு பழம் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்க வேண்டும். அதே போல் வாரத்திற்கு ஒரு முறையாவது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். அதே போல் இரவில் படுக்கும் பொழுது தளர்ந்த ஆடைகளை நாம் உடுத்த வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் முறையாக கடைபிடிக்கணும். அதே போல் மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் எந்த மருந்துகளையும் கடைகளில் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. தண்ணி நிறைய குடிக்கணும். உணவில் நீர்மோர் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவில் நெய் சாப்பிடணும், நெய் போட்டுக்கலாம். உணவில் நெய் சாப்பிட்டா எனக்கு கொலஸ்ட்ரால் வரும்னு சொல்லக்கூடாது. நெய் குளிர்ச்சி உண்டாக்கி இது போன்ற வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றினா இந்த மலச்சிக்கல் கண்டிப்பாக ஏற்படாது. இதற்கு எளிய மருந்துகள் இதெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சாச்சு. மருந்துன்னு போகும் பொழுது சித்த மருத்துவத்தில் நம்ம உணவை ஒழுங்காக எடுக்க சொல்லியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்றும் சேர்ந்த திரிபலா மாத்திரை அல்லது திரிபலா சூரணம் இதை வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. மலச்சிக்கல் இருக்கிறவங்க, சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள், மூட்டு வலி இருக்கிறவங்க, இப்போ இதய அறுவை மருத்துவம் பண்ணவங்க, இப்போ ஸ்டென்ட்டு வச்சுருக்கேன் நான், அல்லது எனக்கு சிறுநீரக செயலிழப்புக்காக நான் மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேன், அல்லது புற்றுநோய் பாதிப்புக்கு நான் மருந்து சாப்பிட்றேன், நான்லாம் எடுத்துக்கலாமான்னா இந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் சேர்ந்ததை யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். அளவு மிக மிக முக்கியம். மாத்திரையாக இருந்தால் 2லிருந்து 4 மாத்திரை காலையும் எடுக்கலாம், இரவும் எடுக்கலாம். இப்போ சூரணமாக இருந்தால், திரிபலா சூரணமாக இருந்தால் காலையும் எடுக்கலாம், மாலையும் எடுக்கலாம். காலையில் எனக்கு ஒழுங்காகவே போகலைங்கிறவங்க காலை ஒரு 5 கிராம் ஒரு டீஸ்பூன் எடுத்து வெந்நீரில் நல்ல சுடுதண்ணியில் போட்டு ஆற்றி காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல அதை சாப்பிட்லாம். அதே போல் இரவு படுக்கும் பொழுது ஒரு டீஸ்பூன் 5 கிராம் எடுத்து சுடுதண்ணியில் போட்டு ஆற்றி இரவு படுக்கும் பொழுது இதை எடுத்துக்கலாம். அதே போல் குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா அவர்களுக்கும் அந்த வயதுக்கு தக்கவாறு மருத்துவர் ஆலோசனையோடு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் எடுத்து அதை வெந்நீரில் கலந்து குழந்தைங்களுக்கு காலையும் கொடுக்கலாம் அல்லது இரவும் கொடுக்கலாம். இதையெல்லாம் கொடுத்து உணவில் வந்து நிறைய காய்கள், நிறைய கீரைகள், பழங்கள், அதே போல் பயிர் வகைகள். பழங்கள் வரும்போது பச்சை நாடன் பழம், அந்த பழத்தை வந்து இரவு தொடர்ந்து நம்ம கொடுக்கலாம். அதே போல் தலைக்கு தினசரி எண்ணெய் வைக்க சொல்லுங்கள். அதே போல் வாரத்திற்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதே போல் உட்கார்ந்துருக்கிற இடம் வந்து நம்ம ஒரே நேரம் அதை ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்காமல் ஒரு மணி நேரம் உட்கார்ந்துருந்தால் ஒரு 2 நிமிடம் எந்திரிச்சு நடந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உட்காரணும். அதுபோல் இருக்கைகள் வந்து பிளாஸ்டிக்கை வந்து தவிர்க்கணும், இரும்பை தவிர்க்க வேண்டும். மர ஸ்டூல், மர பெஞ்ச், மர சேர்களை வந்து பயன்படுத்தணும். அதே போல் படுக்கைகள் வந்து செயற்கை மெத்தைகளை பயன்படுத்தக்கூடாது. இலவம் பஞ்சு மெத்தை தலையணையை பயன்படுத்த வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் முறையாக பின்பற்றினா இந்த மலச்சிக்கல் யாருக்கும் ஏற்படாது, எப்பொழுதும் ஏற்படாது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.